நெல்லு வித்து காசெடுத்து தங்கமணி தோடும் அடி மந்தை வள்ளி மானுனக்கு மஞ்சள் அலங்காரம். கொஞ்சு தமிழ் பேசும் ஓசை மஞ்சு வகை நாதம் நான் நங்கை மீது காதல் கொண்ட நல்ல வகை நாதம். வற்றாத நதிகளோட மலை மீது விழு நீராம் குற்றால குறவஞ்சி குறுகாதல் வடிவேலாம் புள்ளிமானின் தோலெடுத்து வள்ளி சேலை தான் உடுத்து கூவுற சேவல் உள்ளம் மங்கை மீது. அந்த புறத்தில சுந்தரி மந்திர மாயங்கள் செய்பவளாம் மயவளின் மல்லிகை வாசத்தில் மன்னன் மன்ன விள்ளி விண்ணப்பம் செய்கிறதாம். அஞ்சரை அடி அழகிய கொடி அதிசயங்களை அடக்கிய நதி இயல் இசை நாடக பாணியில் ஆண்ணினங்களை ஆளுறபதி ஆளுறபதி. அட்டட்ட எத்தனை அழகு கொத்தி கிடக்குது சந்தன மெழுகு வட்ட வட்ட பாறைய போல வளைஞ்சு நெல்லிஞ்ச உடலும் அழகு வெண்ணிலா தங்க நிறம் கொள்ளையடிச்சது பெண்ணிலா கண்ணிலா.
சிறியவளே சிறுமகளே கார்கொலுசுல நான் சிறையே கார்குழலே பூமகளே முழு மெழுகுல வடிச்சவளே சுங்கக்குடி சேலக்காரி மனசுல காவல்காரி மன்மதனை போதையில் அழ்த்துற மாய விழி மகள் மந்திரக்காரி நீர் விழி வீழ்ச்சிய கார்குழல் நீந்திடும் மீன் வகை உன் விரல் பாடிடும் நின் சுவை தேன் குரல் தேடியே வாடுற உன் நிழல் கதகளியாடும் போது கால் கொலுசுகள் ஜொலிக்கும் பாரு மலர் முகம் காணும் போது என் உயிரோ சிதையிலிருந்து நடக்கிற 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 நடையழகு அவளது இடையழகு சேலைகள் மினுங்கிட புது ரவிக்கையும் ஒரு தனி அழகு சிரிக்குது கண்ண கருவிழி சிவக்குது கண்ண மறுகுழி அழகிய அவளது முகம் அது மயக்கிடும் ஒரு தனி முழுமதி கூந்தலில் சிற புடிச்சவன் காவிய காதலை கரம் குடிச்சவன் ஆழ்கடல் முத்து குளிச்சவன் கண்ணி அழகில சிக்கி தவிச்சவன் பாரதி கம்பனும் பெண்ணிய மண்விழி மாயங்களால் பிள்ளை கொண்டது என் வழி சோழ கிளியவள் அன்ன கிளியவள் மாலை பண்ணி தந்த தங்க மலர்கொடி.